ஆசியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவராக கருதப்படும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு ஒரு வாழ்க்கை வரலாற்று திரைப்படம் தயாரிக்கப்படுவதாக சமீபத்தில் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. சில்வர் காஸ்ட் கிரியேஷன்ஸ் என்ற திரைப்பட நிறுவனம் ஒரு சிறப்பு நிகழ்வில் இதை வெளிப்படுத்தியது. அதாவது கடந்த 17ஆம் திகதி மோடி தனது 75வது பிறந்த நாளை கொண்டாடிய போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்சியில் இருக்கும் பிரதமர் மோடி இந்தியாவில் மிகவும் பிரபலமான மற்றும் மரியாதைக்குரிய தலைவர் என்பது ரகசியமல்ல. எனவே இந்த படம் பலரிடையே மிகுந்த ஆர்வத்தை தூண்டும் என்பது உறுதி. இந்த படத்திற்கு மா வந்தே என பெயரிடப்பட்டுள்ளது. இங்கே மா என்றால் அம்மா என்றும் வந்தே என்றால் மரியாதை என்றும் பொருள். மோடிக்கும் அவரது தாயார் ஹீராபனுக்கும் இடையில் மிக நெருக்கமான பிணைப்பு படத்தில் சித்தரிக்கப்படும் ஒரு முக்கிய கருப்பொருளாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. மோடி தனது வாழ்க்கையில் தனது தாயாரிடமிருந்து பெற்ற வலிமை மற்றும் உத்வேகத்தை அடிக்கடி குறிப்பிட்டுள்ளார். தனது வாழ்க்கையில் தனது தாயாரிடமிருந்து பெற்ற வலிமை மற்றும் உத்வேகத்தை அவர் அடிக்கடி குறிப்பிட்டுள்ளார். பிரதமரான பிறகும் அவர் அடிக்கடி தனது தாயாரை சந்தித்து அவரது துயரங்களை பற்றி விசாரித்ததாகவும் தனது பணிக்காக ஆசீர்வாதம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. மா வந்தே திரைப்படம் மோடியின் குழந்தை பருவம் முதல் அவர் பிரதமரான காலம் வரையிலான கதையை சித்தரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த படம் முதன் முதலில் அறிவிக்கப்பட்ட போது பிரதமரின் வேடத்தில் யார் நடிப்பார்கள் என்பதுதான் மிகப்பெரிய பரபரப்பாக இருந்தது. மலையாள நடிகர் உன்னி முகுந்தன் இந்த வேடத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. 37 வயதான நடிகர் சமீப காலமாக பரபரப்பான விஷயமாக இருந்து வருகிறார். அவரது 2022 திரைப்படமான மகாபலிபுரம் மற்றும் 2024 திரைப்படமான மார்க்கோ ஆகியவை மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் வெற்றிகளை பெற்றன. மோடி போன்ற ஒரு தலைவராக ஒரு படத்தில் நடிப்பது ஒரு நடிகருக்கு ஒரு தனித்துவமான வாய்ப்பு என்பதை சொல்ல தேவையில்லை. இது மிகவும் சவாலான பணியாகும். ஏனெனில் அவர் அதை எவ்வளவு சிறப்பாக செய்கிறார் என்பதை பலர் உன்னிப்பாக கவனிப்பார்கள். முகுந்தன் இந்த சவாலை சமாளித்தால் அது நிச்சயமாக அவரது நடிப்பு வாழ்க்கைக்கு நிறைய பிரகாசத்தை சேர்க்கும். மாவந்தே படத்தை தெலுங்கு இயக்குனர் கிராந்தி குமார் இயக்கியுள்ளார். அவர் தேசிய விருது பெற்ற திரைப்பட தயாரிப்பாளரும் ஆவார். நரேந்திர மோடியின் வாழ்க்கை வரலாறு வியத்தகு நிகழ்வுகளால் நிறைந்தது என்பது ரகசியமல்ல. அவர் தனது குழந்தை பருவத்தில் குஜராத்தில் உள்ள வத்நகர் ரயில் நிலையத்தில் தனது தந்தையின் தேநீர் கடையில் தனது தந்தைக்கு உதவியதாக ஒரு கதையுள்ளது. அவர் செப்டம்பர் 17, 1950 மிகவும் பணக்காரர் அல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்தார். அவரது குடும்பமும் கல்வி மற்றும் சமூக ரீதியாக பின்தங்கிய சமூக வகுப்பை சேர்ந்தது.
மோடியின் தந்தை பெயர் தாமோதர் தாஸ் மூலச்சந்த். மோடி அவரது ஆரம்பத்தில் ஒரு ரயில் நிலையத்திலும் பேருந்து நிலையத்திலும் தேநீர் விற்பனையாளராக பணியாற்றினார். பின்னர் சொந்தமாக தேநீர் கடையை நடாத்தினார் என்று கூறப்படுகிறது. 6 குழந்தைகள் கொண்ட குடும்பத்தில் மோடி மூன்றாவது குழந்தை. அவரது வாழ்க்கையில் மற்றுமொரு சிறப்பு நிகழ்வு 18 வயதில் அவரது திருமணம். மோடியை சேர்ந்த சமூகத்தில் குழந்தைகளுக்கு இளவயதிலேயே திருமணம் செய்து வைப்பது ஒரு பாரம்பரியம். அவரது பெற்றோர் அவரை ஜசோதாபன் சிமன்லால் என்ற பெண்ணை மணந்தனர். ஆனால் அவர்களின் திருமணம் வெற்றிகரமாக இல்லை. அவரது திருமணத்திற்கு பிறகு உடனடியாக மோடி வீட்டை விட்டு வெளியேறி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் சுற்றித் திரியத் தொடங்கினார். அந்த நேரத்தில் அவருக்கு ஆன்மீக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற ஆசை இருந்ததாக கூறப்படுகிறது. மோடியின் தாயாரும் மிகவும் எளிமையான பெண்மணி என்றும் வலுவான ஆன்மீக பக்கத்தை கொண்டவர் என்றும் கூறப்படுகிறது. வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு மோடி இமயமலையில் உள்ள இந்து ஆச்சிரமங்கள் போன்ற இடத்திலும் நேரத்தை செலவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நேரத்திற்கு பிறகு அவர் படிப்படியாக அரசியலுக்கு திரும்பினார். அவரும் ஜசோதாபனும் சட்டபூர்வமாக விவாகரத்து பெறவில்லை. ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவர்கள் ஒன்றாக நேரம் செலவிடவில்லை என்று கூறப்படுகிறது. மோடி 2014 முதல் முறையாக பிரதமரானார். அது இந்தியாவின் 2 முக்கிய அரசியல் கட்சிகளில் ஒன்றான பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தது. மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான மற்றும் நம்பகமான தலைவராக இருந்த அவர் தொடர்ந்து 11 ஆண்டுகள் இந்தியாவின் பிரதமராக பணியாற்றியுள்ளார். தொடர்ச்சியாக 3 முறை தேர்தல்களில் வெற்றி பெற்று பிரதமரானார். மோடியின் மனைவி யசோதாபென் ஒரு ஆசிரியராக பணியாற்றினார். அவர் தற்போது ஓய்வு பெற்று வாழ்க்கை வாழ்ந்து வருவதாகவும் தனது சகோதரரின் வீட்டில் வசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அவர் ஒரு மத வாழ்க்கையை நடாத்துவதாகவும் கூறப்படுகிறது. தனது கணவரின் பணியிலும் ஆர்வமாக உள்ளார். மோடியின் வாழ்க்கையில் நடந்த இந்த அற்புதமான நாடக நிகழ்வுகள் மாவந்தே படத்தில் சேர்க்கப்படும். மேலும் இது பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்க்கும் படமாக இருக்கும் என்பது உறுதி.